வணக்கம் மக்களே, நான் உங்கள் Meenavan blood. நம்ம இன்றைக்கி தொண்டி மார்க்கெட்டில் என்னென்ன மீன் வருது, என்னென்ன மீன் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க, எந்தெந்த மீன் வியாபாரிகள் வாங்கிட்டு வராங்க, அதை பற்றி தான் மக்களே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம மீன் மார்க்கெட்டுக்குள்ளே போவோம். தொண்டி மீன் மார்க்கெட்டு இதுதான் மக்களே. இதுதான் தொண்டி மீன் மார்க்கெட்டோட என்ட்ரன்ஸு. எந்த அளவுக்கு விலை குறைவாக நம்ம வாங்க நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம தொண்டி மீன் மார்க்கெட்டில் அந்த அளவுக்கு நல்ல குறைவான விலையில் நம்ம என்ன வேணாலும் வாங்கிக்கலாம். என்ன மீன், நண்டு, இறாலு, எந்த வகையான. இப்போது நம்ம இந்த பாக்ஸ் பாக்ஸ் அடுக்கியிருக்கு பார்த்தீங்களா, இந்த மீன் ஃபுல்லாமே வேறு ஒரு இடத்துலேருந்து வாங்கிட்டு வந்து இங்கே விற்கிற மீன்கள். இந்த மாதிரி கீழே கொட்டி இருக்குல்ல, இது ஃபுல்லாமே நம்மளுடைய தொண்டி, நம்புதால, சோழியாக்குடி இந்த 3 ஊர்கள்லையும் அதிகமாக பிடிபட்ட நண்டு, இந்த மீன்கள் இது எல்லாமே நம்ம ஏல விடுவாங்க. இப்போ அதான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த நண்டு வந்துட்டு நம்புதாலையில் பிடிபட்ட நண்டு, நம்புதாலை நம்ம ஊர் மேலாக பிடிபட்ட நண்டு, எல்லாமே மேலாக பிடிபட்ட நண்டு, பெரிய பெரிய நண்டு. ஆனால் இப்போ வந்துட்டு நண்டுக்கு அந்தளவுக்கு ரேட்டு கிடையாது மக்களே. நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க இந்த மீனோட பேர் வந்துட்டு பூவாளி மக்களே. நம்ம சைடு இது வந்துட்டு பூவாளின்னு சொல்லுவாங்க, ஒவ்வொரு சைடு ஒரு ஒன்று சொல்லுவாங்க. இந்த மீன் பேர் வந்துட்டு காளை, கட்டி காளை. இது வந்துட்டு நார்மல் சைஸில் இருக்குது, இது பெரிய சைஸ்லாம் வரும். ஆனால் இது வந்துட்டு நார்மல் சைஸில் இருக்குது இப்போ. அப்புறம் இது வந்துட்டு கெளுது மக்களே, நம்ம சொல்லுவோம்ல அந்த கெளுத்தி மீன் சொல்லுவாங்கள்ல, அந்த கெளுத்தி மீன் தான் இது. எப்படி கிடக்கு பாருங்கள், ஏலத்துக்கு வந்திருக்கு. நம்ம தொண்டின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே அதிகமாக என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா நண்டு தான் மக்களே வரும். நண்டு, இறாலு, கனவா இந்த மூணும் தான் தொண்டியில் அதிகமாக காணப்படும். ஏன்னா நம்ம ஊர்களில் அதிகமாக போகிற தொழில் வந்துட்டு நண்டு தான். இப்போ நீங்கள் இந்த பார்க்குற மீன் வந்துட்டு கிழக்க மக்களே. கிழக்கன்னா அதிகமான உடலுக்கு நல்லது வந்துட்டு கிழக்கந்தான். இந்த கிழக்கனை நம்ம சாப்பிட்டோம்னா ரொம்ப ரொம்ப நல்லது மக்களே. விலை வந்துட்டு கிலோ 400 ரூபா இருக்கும். ஒரு சிக்கனை விட அதிகமான விலை. ஆனால் நல்ல ஒரு சத்தான உணவு வந்துட்டு இந்த கிழக்க மீன் தான். இப்போ பாருங்கள் எப்படி நண்டு எல்லாமே எப்படி விலை போகாமல் இந்த மாதிரி ஆங்காங்கே கொட்டி கொட்டி கிடக்கு. ஏன் இப்படி கிடக்குன்னா 2 மாதங்களுக்கு முன்னாடி ஸ்ட்ரைக்கு போட்டாங்க மக்களே. ஸ்ட்ரைக்குனா இந்த விசைப்படகுலாம் இருக்குல்ல, பெரிய பெரிய விசைப்படகு, அப்புறம் இந்த மடி, சின்ன சின்ன போட்னா மடி இழுப்பாங்க. மடி அப்படின்னா என்ன?
அப்படின்னா என்னென்னா, அந்த சின்ன சின்ன மீன்லேருந்து எல்லாத்தையுமே அப்படியே அரிச்சிட்டு வந்துடும். அதுக்காக வந்துட்டு அந்த ஸ்டேக் போடுவாங்க. ஸ்டேக்கு ஏன் போடுறாங்கன்னா, அந்த சின்ன சின்ன மீன்கள், பெரிய மீன்கள்லாம் குட்டி போட்டு அதை வளர வைக்கிற காலம்தான் அந்த 2 மாதங்கள். அதுக்காக தான் அந்த தடை போடுவாங்க. அந்த தடை போட்டோன்னே நிறைய கம்பெனிகள் வந்துட்டு அடைச்சிட்டாங்க. அடைச்சோன்னே இந்த விலை எல்லாமே குறைஞ்சி போச்சு மக்களே. ஆனால் இப்போ ஸ்டேக்கு ஆரம்பித்தாச்சு. அந்த முடிஞ்சு 2 மாதம் முடிஞ்சு விசைப்புலாம் கடலுக்கு போக ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் இருந்தாலுமே இன்னும் விலை ஏறவே இல்லை மக்களே. தொண்டியில் ரொம்ப ரொம்ப மலிவான விலைக்கு தான் அந்த நண்டு போய்கிட்டு இருக்கு. இந்த மீன் வந்துட்டு பாலை மீன். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக ஒரு சில கொஞ்சம் இடத்துல தான் மீன் கிடக்கும். மற்றபடி நண்டு தான் மக்களே ஃபுல்லாக இறஞ்சி நண்டு தான். எல்லோரும் நண்டை வந்து அழட்டி சரிச்சிட்டாங்க. நண்டுக்கு விலையே கிடையாது. நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் விலை இருக்கிறப்ப நண்டு பட மாட்டுது, நண்டு இருக்கிறப்ப விலை இருக்க மாட்டுது. இப்படி தான் ரொம்ப ரொம்ப ஒரு இதாக போயிட்டுருக்கு. நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி பாருங்கள், எவ்வளோ மீன் இருக்குது பாருங்கள். எவ்வளோ மீனையும் குறைந்த விலைக்கு தான் கொடுக்குறாங்க. அதுதான் தொண்டி மார்க்கெட்டு. இந்த மீன் ஃபுல்லாமே ஓரா மீன். ஒரு ட்ரம், சின்ன ட்ரம் நிறைய ஓரா மீன் தான் மக்களே. அந்தளவுக்கு இது ரேட் இருக்காது. ஆனால் பொரிச்சு சாப்பிட்டா அல்டிமேட்டாக இருக்கும். அதுக்கு தான் இது. பாருங்கள், எவ்வளோ பெரிய கண்ணாடி பாறை போகுது பாருங்கள். எடை போட்டு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இப்போ இதை வந்துட்டு வெட்டுற இடத்துல கொடுத்துட்டாங்க மக்களே. இந்த நீங்கள் பார்க்குற இந்த பாக்ஸில் இருக்க மீன் ஃபுல்லாமே வேறு ஊர்லேருந்து நம்ம தொண்டி மார்க்கெட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ண மீன். இங்கேருந்து இங்கே சின்ன சின்ன வியாபாரிங்கள்லாம் இருப்பாங்கள்ல, அவங்களாம் வாங்கிக்கிடுவாங்க. இந்த மீன் ஃபுல்லாமே வெளியில் வாங்கிட்டு வந்து இங்கே வச்சுருவாங்க. வச்சு இப்போ அந்த காலையில் வெளுப்பு ஓடுற டயத்தில் இந்த மாதிரி அடுக்கி வச்சு அவங்களுக்கு வந்துட்டு வியாபாரம் பண்ணிடுவாங்க. அவங்களை சின்ன சின்ன வியாபாரிங்க எல்லோரும் வாங்கிடுவாங்க. இப்போ நம்ம வந்து உங்களுக்கு வந்து ஒரு பெரிய திருக்கை தான் உங்களை காட்ட போகிறேன். இந்த திருக்கையை பாருங்க. இது வந்துட்டு கருந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாப்புல, வல்வாடி கருந்திருக்க அப்படின்னு சொல்கிறாப்புல. ஒரு ஒரு ஆள் ஒரு ஒரு பேர் சொல்கிறாப்புல. உங்களுக்கு இந்த திருக்கையோட பேர் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.
ஃபுல்லாக நண்டு தான் உங்களே. தொண்டி மார்க்கெட்னாலே நண்டு தான். இப்போ நீங்கள் இந்த பார்க்குறீங்கல்ல, இந்த நண்டு ஃபுல்லாமே விசைப்படகுல வந்த நண்டு. ஏன் இப்படி ரப்பர் பேண்டு போட்டு வச்சுருக்காங்கன்னா, நண்டு நம்ம ரப்பர் பேண்டு போடாமல் விட்டோம்னா இன்னொரு நண்டு இன்னொரு நண்டை கடித்து ரொம்ப சேதப்படுத்திருங்கிறதுனால இந்த மாதிரி ரப்பர் பேண்டு போட்டு வச்சுக்கிருவாங்க. இந்த மீன்கள் ஃபுல்லாமே வியாபாரிகள் வாங்கி வச்சுட்டாங்க. அவ்வளோதான், அவங்க வியாபாரத்துக்கு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இந்த பாக்ஸில் இருக்கிறது பாதி மீன் ஃபுல்லாமே எக்ஸ்போர்ட் மீன் தான். வேறு இடத்துலேருந்து இங்கே இறக்குமதி பண்ண மீன் தான். இங்கே பாருங்கள், பாறை மீன்கள்லாம் இருக்குது. பெரிய பெரிய பாறை, ஃபுல்லாகவே கண்ணாடி பாறை தான். என்ன வகை வகை எந்த வகையான மீன் வேணும்னாலும் வந்து வாங்கிக்கலாம் உங்களை தொண்டி மார்க்கெட்டை பொறுத்தளவுக்கு. அதுதான் நம்மளுடைய தொண்டி. இங்க பாருங்கள், இதில் 2 பாறை இருக்குது. ஒரு பெரிய பாறை ஒன்று இருக்குது, ஒரு சின்ன மீன் ஒன்று இருக்குது. ஆனால் ரெண்டுமே பாறை தான். வகையை பற்றிலாம் 2 வகையான பாறை இருக்குது. ஒன்று கண்ணாடி பாறை, இன்னொரு பாறையோட பேர் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்குறதுக்கே எப்படி இருக்குது பாருங்கள், ஒரு மாதிரி ஆக்ரோஷமாக இருக்குது. ரெண்டுமே பாறைன்னு தான் சொல்லுவாப்புல. ஆனால் இனம் வேறு வேறு, அதோட பேர் வேறு வேறு, விலையும் அதிகமான விலை, இது குறைவான விலை. இதுதான் மக்களே நம்ம தொண்டி மார்க்கெட்டுக்கு ஏற்ற மாதிரி உள்ள கடற்கரை. அங்கே நம்ம ஊர்லேருந்து போட்டு வந்துட்டு கொண்டு வந்துட்டு நண்டு எல்லாத்தையுமே கழித்து அங்கே கொண்டு போய் கொடுப்பாங்க. அதிகமாக கடலுக்கு போயிட்டு கொண்டு வர்றது வந்துட்டு நண்டு மட்டும்தான். ஏன்னா அந்தளவுக்கு நண்டு பட்டுக்கிட்டு இருக்கனால நண்டுக்கு தான் போகிறாங்க, எல்லாருமே நண்டுக்கு தான் போகிறாங்க. பார்த்தீங்கன்னா கடற்கரை ஃபுல்லாமே கழிச்சிக்கிட்டு தான் இருப்பாங்க. என்ன கழிச்சிக்கிட்டு இருக்காங்கன்னா நண்டு தான் கழிச்சிக்கிட்டு இருப்பாங்க. வாங்க நான் காட்டுறேன். இங்க பாருங்க, நண்டு தான் கழிச்சிக்கிட்டு இருக்காப்புல. ஏன்னா இப்போ நண்டு தான் பட்டுக்கிட்டு இருக்கு, நண்டு சீசன் மாதிரி ஆயிடுச்சு இப்போது. ஆனால் விலையே கிடையாது மக்களே. ஒரு கிலோ நண்டு 500 ரூபாய்க்கு வாங்குறாங்க. ஆனால் நம்ம ஏரியாவில் 200 ரூபாய்க்கு தான் மக்களை விற்கிறாங்க. கம்பெனியில் 200 ரூபாய்க்கு தான் எடுக்கிறாங்க. அந்தளவுக்கு நண்டோட மதிப்பு வந்துட்டு ரொம்ப ரொம்ப மலிவாக போயிடுச்சு. ஏன்னு தெரியலை. முன்னாடினா தொண்டின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நண்டு தான். தொண்டினா நண்டு, நண்டுனா தொண்டி, அந்தளவுக்கு இருந்துச்சு. ஆனால் இப்போ அந்தளவுக்கு நண்டை மதிக்கவே மாட்றாங்க யாருமே. தொண்டியில் சே சேன்னு இருக்கும் மக்களே நண்டு. ஆனால் இப்போ வந்துட்டு சீச்சின்னு சொல்கிறாங்க நண்டு. எனக்கு வேணாம் உனக்கு வேணாங்கிறாங்க. இந்த மீனுமே நம்மளுக்கு விசைப்படகுலேருந்து வந்தது தான். விசைப்படகு சரக்கை ஏற்றிட்டு வந்தாங்க இந்த போட்டு மேலேருந்து. வச்சனால நம்ம காட்டுறோம். இங்கே பாருங்கள், இந்த மீன் வந்துட்டு சடையன் பாறை மாதிரியே இருக்குது பாருங்கள். ஆனால் விலையும் கிடையாது, ரொம்ப ஒரு கம்மியான விலை தான் அந்த சடையனுக்கு.
ஃபுல்லாமே வியாபாரி தான் மக்களே, சின்ன சின்ன வியாபாரிகள் தான். இன்றைக்கி லாஞ்சி விசைப்படகுலேருந்து கொண்டு வந்த மீன்கள் தான் ஃபுல்லாமே. விசைப்படகு போணுச்சுனாலே அதிகமான மீன்கள் தொண்டி மார்க்கெட்டுக்கு வரும். ஏன்னா மற்றது எல்லாமே சிறுந்தொழில் தான். நாங்கள் நண்டுக்கு போவோம், கணவாய்க்கு போவோம். ஆனால் விசைப்படகுல மட்டும்தான் நண்டு, கனவா, இறாலு, மீன் எக்கச்சக்கமாக வந்து சரிச்சிருவாங்க நம்ம தொண்டி மீன் மார்க்கெட்டில். நீங்கள் எப்பயுமே நீங்கள் வந்துட்டு ஏதாச்சும் வாங்கணும், மீன், நண்டு, இறாலு இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் வாங்கணுன்னா நீங்கள் தொண்டியை சுற்றி இருந்தீங்கன்னா நம்மளுடைய விசைப்படகு போயிட்டு வர நாட்களில் வந்து வாங்கணும். விசைப்படகு எந்தெந்த நாட்களில் கடலுக்கு போகும்னா, திங்கக்கிழமை போகும், அப்புறம் புதன்கிழமை போவாங்க, அப்புறம் சனிக்கிழமை போவாங்க. அப்போனா நீங்கள் எந்தெந்த நாட்களில் போய் வாங்கணுன்னா, ஞாயிற்றுக்கிழமை காலையில் நம்ம மீன் மார்க்கெட்டுக்கு போகலாம், அப்புறம் செவ்வாய்க்கிழமை போகலாம், அப்புறம் வந்துட்டு வியாழக்கிழமை போகலாம். இந்த 3 கிழமைகளை நம்ம தொண்டி மீன் மார்க்கெட்டுக்கு போனோம்னா நம்மளுக்கு என்ன வகையான மீன், நண்டு, இறாலு, மீனில் அவ்வளோ வகையான மீன் இருக்கும் நம்ம தொண்டி மீன் மார்க்கெட்டில் நம்ம வாங்கிக்கலாம். இதுதான் மக்களே நம்மளுடைய தொண்டி சிங்கார தொண்டி மீன் மார்க்கெட்டு. எப்படி இருக்குது பாருங்கள் இதோட தோற்றம். ஓரளவுக்கு இந்த நம்ம ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்டில் ஒரு பெரிய மார்க்கெட்டுன்னு சொல்லலாம் தொண்டி. ஓரளவுக்கு நல்லா சுற்று வட்டாரத்துலேயே மார்க்கெட் கிடையாது, இங்கே தான் இருக்குது. நல்ல ஒரு பெரிய மார்க்கெட். இறால் எப்படி ஏலம் போகுது பாருங்கள், எல்லாமே பெரிய பெரிய இறால் மக்களே. இந்த இறால் ஃபுல்லாமே எக்ஸ்போர்ட் இறால். இந்த எல்லாத்தையுமே என்ன செய்வாங்கன்னா எடுத்து அப்படியே எக்ஸ்போர்ட் பண்ணிடுவாங்க வெளியூர்களுக்கு. நம்ம பெரிய பெரிய அந்த ஸ்டேட் விட்டு ஸ்டேட்டு அந்த மாதிரி எக்ஸ்போர்ட் பண்ணிடுவாங்க. இந்த இறால் ஃபுல்லாமே எடுத்து சமைக்கிற இறால்லாம் கிடையாது, சமைக்கிறதுக்கெல்லாம் இவங்க எடுக்க மாட்டாங்க. ஃபுல்லாக எடுத்து எக்ஸ்போர்ட்டு தான். நம்ம தொண்டியில் அதிகமான இது எடுத்து எக்ஸ்போர்ட் தான். என்னென்ன எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்கன்னா நண்டு எக்ஸ்போர்ட் பண்ணிடுவாங்க. நண்டு வந்துட்டு அவிச்சு எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. எப்படி அவிக்கிறாங்க, எப்படி எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க அதை பாக்ஸில் வச்சு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன் மக்களே. அப்படியே தொடர்ந்து நம்மளோட கணக்கிலே இருங்க.
இந்த இறாலுமே அப்படி தான், இறால் எடுத்து ஐஸ் வச்சு எக்ஸ்போர்ட் பண்ணிடுவாங்க. அப்புறம் கனவா இருக்குது. கனவா, ஈக்கங்கனவா, ஓட்டுங்கனவா, அந்த மாதிரி கனவாயெல்லாம் எடுத்து அதையும் எக்ஸ்போர்ட் பண்ணிடுவாங்க. இந்த இறாலை பாருங்கள், எப்படி பெரிய பெரிய இறால் மக்களே. இது எல்லாமே விசைப்படகுல வந்த இறால். அப்படியே அழுங்காமல் குலுங்காமல் சூப்பராக இருக்கும் மக்களே. நம்மளுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நான் உங்கள் Meenavan blood.